எண்ணென்ப ஏனைய எழுத்தென்ப, எண்ணும் எழுத்தும் கண்ணெனத்தகும். இப்படி எல்லா இடத்துலயுமே என்ன பண்றாங்க? எண்களை முன்வைத்து எழுத்துக்களை பின்தள்ளுறாங்க. அப்ப எண்களுக்கு ரொம்பவுமே முக்கியத்துவம் தராங்க. அந்த எண்கள் பற்றி நமக்கு தெரியணும்ல. ஈவன் thirumanthiramaalai ஆகட்டும், thirumanthiramaalai முழுக்க முழுக்க எண்கணித சாஸ்திரம் தான். எண்களை வைத்து தான் மற்ற அந்த அஷ்டகர்ம அந்த சக்திகளை வந்து எப்படியெல்லாம் செயல்படுத்தணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்திருப்பாரு. அப்போ எண்கள் நமக்கு ரொம்ப முக்கியம். அந்த எண்களை பற்றி நமக்கு என்ன தெரியணும் அப்படின்னா, மெயினா நம்ம இதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் பார்த்தோம்ல, சக்திகளுடைய வகை எத்தனை? சக்திகளுடைய வகை எத்தனை?
எட்டாம் சொல்லியிருந்தீங்க.
8. சோ எண்களும் 8 தான். எண்கள் 8க்கு மேல ஒண்ணுமே கிடையாது. சக்திகளுடைய வகை தான் எண்களும். இப்போ இது வந்து ஒரு 0, மதிப்பில்லாத ஒன்று, சரியா? இதற்குள்ளதான் அத்தனை இருக்கு அப்படின்னா, இது 1 என்னவா பிரியும்? இரண்டா பிரியும். 2 நான்கா பிரியும், 4 எட்டா பிரியும், 8 16ஆ பிரியும், 16 32ஆ பிரியும், 32 64, 64 128, 128 256. இப்படி அது பிரிஞ்சுட்டே போகும். செல்களுடைய பிரிதல் எண்ணிக்கை, நம்ம செல் பிரிவுன்னு சொல்லி சொல்றோம் இல்லையா? நம்முடைய செல்கள் வந்து எப்படி பிரியும்? 1 2 2 4 4 8 8 16 இப்படி பிரிஞ்சிட்டு இருக்கும். சரியா? இதுல ஃபர்ஸ்ட் பாருங்க, இந்த 1 என்ன ஆகுது அப்படின்னா இரண்டா பிரியுது. இரண்டா பிரிந்து தன்னை சுற்றி அந்த 2 நான்கா பிரிந்து தன்னை சுற்றி எத்தனை வச்சுக்குது? தன்னை சுற்றி 4 செல்களை அடிப்படையா வச்சுக்குது. இந்த 4, அதாவது இந்த இரண்டும் சேர்ந்து ஒரு சக்தியை ஏற்படுத்தும். அதே மாதிரி இந்த இரண்டும் சேர்ந்து ஒரு சக்தியை ஏற்படுத்தும். இந்த இரண்டும் சேர்ந்து ஒரு சக்தியை வெளிப்படுத்தும். இந்த இரண்டும் சேர்ந்து ஒரு சக்தியை வெளிப்படுத்தும். இப்படி இதுல 8 சக்திகள் தான் இருக்கும் மொத்தமாவே. ஒரு சக்தி இரண்டா பிரிந்து 2 நான்கா பிரியும். இப்போ உதாரணத்துக்கு இது 0ன்னு வச்சுக்கலாம். இது 0. அடுத்தது இங்கிருந்து ஆரம்பிச்சுக்கலாம். இது 1ன்னு வச்சுக்கலாம். உதாரணத்துக்கு இது 1, இது இரண்டாவது சக்தி, இது 3, இது 4, இது 5, இது 6, இது 7, இது 8. இப்போ 8 சக்திகள் உருவாயிருச்சு. சரியா? இந்த 8 சக்திகள் உருவாவதற்கு தொடக்கமான இடம் எது? இந்த நடுப்புள்ளி 0. பிறகு மீண்டும் இங்கு 9. இந்த 9லிருந்து மறுபடியும் பாருங்க, அடுத்தது இது 10, இது 11, இது 12, இது 13, 14, 15, 16, 17, 17 முடிந்து மீண்டும் 18. சரியா? நான் ஃபர்ஸ்ட் இப்ப எழுதிடுறேன், அதுக்கப்புறம் உங்களுக்கு புரியுதான்னு பாருங்க. 18.
98, 99, மறுபடி 100. இங்கு இந்த ஜீரோல ஆரம்பிக்குது. இந்த ஜீரோல ஆரம்பிச்ச ஒண்ணு தன்னை சுற்றி 8 விதமான சக்திகளை உருவாக்குது. தன்னை சுற்றி 8 விதமான சக்திகள் தான். அதற்கப்புறம் மீண்டும் அந்த ஜீரோ தான் ஆதியும் அந்தமுமா 9ஆ பிரியுது. 9 கூட எது கூட்டினாலும் என்னதான் வரும்? அதே எண் தான் வரப்போகுது. 0 கூட எது கூட்டினாலும் அதுவும் அதே எண் தான் வரப்போகுது. சோ இரண்டுக்குமே நடுவுல இங்க பாருங்க 99ஓட முடியுது. மறுபடியும் இங்க 1 ஆரம்பிச்சதா? இங்க 0ல இருந்து 1 ஆரம்பிச்சது. இங்க 99ல இருந்து மறுபடியும் இங்க என்ன ஆரம்பிக்கும்? 100ங்கிற நம்பர் ஆரம்பிக்கும். அதாவது இங்க 1 ஆரம்பிச்சது ஃபர்ஸ்ட், இப்ப என்ன ஆரம்பிக்குது? 100ங்கிற நம்பர் ஆரம்பிக்குது. சோ இங்க 2ங்கிற நம்பர் ஆரம்பிச்சது, இங்க மறுபடியும் என்ன ஆகும்? 101 அப்படிங்கிற ஒரு நம்பர் ஆரம்பிக்கும். அப்ப என்னன்னா இந்த 101ங்கிறது என்ன? 1 1 2 தான். சோ இதனுடைய கூட்டுத்தொகை எப்படி கூட்டினாலும் இந்த 8 எண்களுக்குள்ளாதான் இருக்க போகுது. இதை சுற்றி 8 சக்திகள், 8 சக்திகளுக்கும் பிறப்பிடம் இது. அதே மாதிரி இந்த 8 சக்திகளும் முடியும் இடமும் இதேதான். அந்த ஆதின்னு சொல்லி சொல்லுவோம் இல்லையா? இதுவே அந்தம், இதுவே ஆதி. ஆதி இதுதான். 8 சக்திகள் தன்னை சுற்றி உருவாக்கிட்டு மீண்டும் என்ன ஆகுது? 9ங்கிற ஒரு எண்ணு. அதனாலதான் அதை நவம் புதிதுன்னு சொல்லி சொல்லுவாங்க. நவம்னா புதிதுன்னு ஒரு பொருள் இருக்கு. அந்த நவமாகப்பட்டது அந்தமும் ஆதியுமாகி மீண்டும் என்ன ஆகுது? மீண்டும் தன்னை சுற்றி பிறப்பெடுக்குது. கடைசியில அதே ஒன்றை சுற்றி அதே எண்கள் தான். இந்த இடத்துல இருக்கிறதெல்லாம் தன்னுடைய சக்திகளை மட்டும்தான் வெளிப்படுத்திட்டு இருக்கும். இது இந்த அணு பிளவுன்னு சொல்லி ஒரு வார்த்தை இருக்கு. அணுக்களை பிளக்கும் போது ஒரு சக்தி மாறி எத்தனை சக்திகள் தோன்றினாலும் ஒவ்வொரு சக்தியும் வேறு வேறா இருக்குமே தவிர ஒரே சக்தியா இருக்காது. அதே விஷயம் தான் இங்கேயும் நடக்குது. தன்னை சுற்றி 8 விதமான சக்திகளும் வேறு வேறு சக்தி. தன்னை சுற்றி 8 விதமான சக்திகளும் வேறு வேறு சக்தி. அந்த 8 விதமான சக்திகளையும் தன்னுள் அடக்கக்கூடியது இந்த சக்தி. இந்த 8 சக்திகளும் இந்த 0 மற்றும் 9 இந்த 2 சக்திகளும் இந்த 8 சக்திகளும் அதே மாதிரி இந்த 2 சக்திகளும் சேர்ந்ததுதான் 8 2 சேர்க்கைன்னு சொல்லி சொல்றது. இதற்கு முன்னாடி நீங்க படிச்சிருப்பீங்களா 8 2 சேர்க்கை? எப்படி அகரத்தையும் உகரத்தையும் இணைக்கணும், அகரத்தையும் உகரத்தையும் இணைக்கணும்னு சொல்லி படிச்சிருப்பீங்கல்ல. இந்த 8 சக்திகளுக்கும் ஆதாரமானது எது?
இந்த 8 சக்திகளுக்கும் ஆதாரமா நின்னது இந்த முதலும் முடிவுமாக இருக்கக்கூடிய 2 சக்தி. இந்த 8 சக்திகளுக்கும் முதலும் முடிவுமாக இருக்கக்கூடிய இந்த 2 சக்திகள் தான் சேர்ந்து 8 2 சேர்க்கைன்னு சொல்லி சொன்னது. அதனாலதான் சித்தர்கள் சொன்னது 8 2 சேர்க்கை அறிந்தோன் என்ன பண்றாங்க? ஞானின்னு சொல்லி சொல்றாங்க. 8 2 சேர்க்கை அறிந்தோன் ஞானி. அது என்ன 8 2னா, இந்த 8 சக்திகளும் அதை ஆட்டுவிக்கக்கூடிய 2 சக்திகளும். அதை ஆட்டுவிக்கிறது இந்த உள்ளும் புறமும் இருந்துதான். இதை இன்னும் அழகா சொல்றதுன்னா, இந்த thirumoolar உடைய நம்ம yantra பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஓரளவுக்கு புரியலாம் மேபி. சரியா? ஃபர்ஸ்ட் 1 பவர் 1 தான் எந்த ஒரு விஷயமே ஆரம்பிக்கும் போது. சரியா? 1 1 தான். அதற்கப்புறம் என்னன்னா இந்த 2 power 1, 2 power 2, 2 power 3, 2 power 4, 2 power 5, 2 power 6, 2 power 7, 2 power 8. இப்படிதான் வந்து செல்களுடைய எண்ணிக்கை பிரியும். ஒரு செல்லாகப்பட்டது எப்படி பிரியும்? 2 பவர் 1, 2, 3, 4 அப்படின்னு பிரியும். ஒரு செல் 2 பவர் 1னா ரெண்டா பிரியும், 2 பவர் 2னா 4ஆ பிரியும், 2 பவர் 3னா 8ஆ பிரியும், 2 பவர் 4னா எத்தனை? 16ஆ பிரியும், 2 பவர் 5னா 32, 2 பவர் 6னா 64, 2 பவர் 7னா 128, 2 பவர் 8னா 256. இதைத்தான் வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம இன்னைக்கு இந்த மெமரியில யூஸ் பண்ணுவாங்க. 256 GB, 256 GB, 128 GB. சரியா? 129 GB எங்கேயுமே இருக்காது, 130 GB எங்கேயும் இருக்காது. 128 GB விட்டாங்கன்னா அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்க? 256 GB தான் விடுவாங்க. அடுத்தது 256 into 2 512, 512 into 2 1024. அப்போ இந்த மாதிரி தான் வந்து அதனுடைய எண்களுடைய ஆதிக்கம் வந்து செலுத்துது. இதுல எண்கள் இப்படி செலுத்தும் போது என்ன ஆகுதுன்னு பாருங்க. ஃபர்ஸ்ட் 2, ரெண்டாவது 4, மூன்றாவது 8, நான்காவது 16, ஐந்தாவது 32. 2, 4, 8, 16, 32 இப்படிதானே போகுது. இதத்தான் thirumoolar வந்து தன்னுடைய சக்கரத்துல சொல்லுவாரு. அந்த சக்கரத்தை பிரிப்பது கொஞ்சம் கடினம், அது புரிந்து கொண்டால் மட்டும்தான் எளிமை. அதாவது நம்ம வரைகிறது 16 அறை, நம்ம வரைகிறது 16 அறை, மேலஞ்சு கீற்றது கீழஞ்சு அப்படின்னு சொல்லிட்டு மேல் 5 கோடு கீழ் 5 கோடு போட்டோம்னா மொத்தம் 16 அறை வரும் thirumoolar உடைய thirumanthiramaalai எந்திரத்துல. அந்த 16 அறை படிச்சுட்டே வரும்போது நிறைய உள்ள வந்து குழப்புற மாதிரி இருக்கும். சரியா? என்ன குழப்புற மாதிரி இருக்கும் அப்படின்னா, நட்ட நடுவரை நாளும் புவனையாம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாரு.
நட்ட நடுவரை நாளும் புவனையாம் அப்படின்னு சொல்லிட்டு கட்ட கலப்பை ஸ்வஸ்திகம் தானே அப்படின்னு சொல்லி சொல்லுவாரு. நட்ட நடுவரை நாளையும் சுற்றி கலப்பையும் ஸ்வஸ்திகத்தையும் சுற்றணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாரு. அதற்கப்புறம் நடுவில் அருங்கோணம் அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லுவார். இது எல்லாமே எங்க இருக்கும் பாத்தீங்கன்னா, இந்த ஒரு சக்கரம் வரைந்தீங்கன்னா அந்த சக்கரத்துல நடுவில் இருக்கக்கூடிய பகுதி என்னது? அருங்கோணம். 4 2. அடுத்தது நட்ட நடுவரை நாளும் புவனையாம். அடுத்தது என்ன பண்ணுவார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, வெளியில் இருக்கக்கூடிய 8 அப்படின்னு சொல்லி சொல்லுவார். புறத்தில் இருக்கக்கூடிய 8 அறைகள் சொல்லி சொல்லுவார். அந்த புறத்தில் இருக்கக்கூடிய அறைகள் தான் 8 அறைகள். ஒவ்வொன்றுமே ஒவ்வொன்றும் லிங்கோட தான், ஒவ்வொன்றுமே ஒவ்வொன்னு லிங்கோடது. சோ 2 4 பிரியும், 4 8 பிரியும். ஆனா இந்த 4 2 சேர்ந்தா 6. இதத்தான் அருகோணம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாரு. நம்ம அசோக்கோட ஒரு பாடல் அனுப்பிச்சுட்டார் இல்லையா, 8 2 வளைத்திட்டு. இங்க 8 2 அப்படின்னு சொல்லி சொன்னாவே அதனுடைய சேர்க்கை தான் மெயினிங்க. 8 2 சேர்க்கை. அந்த 8 2 சேர்க்கை அறிந்தவன் தான் ஞானி. அந்த 8 விஷயங்கிறதே 8 சக்திகளை குறிப்பிடுவது. ஏன்னா எண்கள் தான் அத்தனையுமே, இந்த பிரபஞ்சத்தினுடைய அத்தனையுமே எண்கள் தான். இதுக்கப்புறம் நீங்க எத்தனை எண்கள் போட்டாலும் இந்த 1ல இருந்து 8க்குள்ளதான் வந்து நிக்க போகுது. நீங்க எத்தனை எண்களை கூட்டினாலும் 1ல இருந்து 8க்குள்ளாரதான் வந்து நிக்குமே தவிர அதனுடைய கூட்டுத்தொகை 9ங்கிறது 0 தான். 19 அப்படின்னா அதனுடைய எண் என்ன? 9 1 10. சோ 1. சோ 54 அப்படின்னா 5 4 9, அதனுடைய எண்ணிக்கை 0. ஏன்னா மறுபடியும் அது எது கூட கூட்டினாலும் என்ன ஆக போகுது? அது அதனுடைய எண்ணை தான் கொடுக்க போகுது. இன்னும் சொல்ல போறதுன்னா, ஒரு எண் வந்து பிறப்பிடம் இதுனா முடிவிடம் இதுவா இருக்கும். இப்போ ஒரு எண் பிறந்து வளர்ந்து செத்து போகும், நம்ம ஊர் நடை அரசு மாதிரி. ஒரு எண் பிறந்து அதனுடைய தன்மையை இழந்து மீண்டும் கம்மியாயிரும். எப்படி அப்படின்னு பாத்தீங்கன்னா, இங்க 0 இருக்குன்னு வச்சுக்கலாம். 1 2 3 4ன்னு வளர்ந்துட்டு போகுது. அதே வந்து பாத்தீங்கன்னா 5 6 7 8ன்னு சொல்லி தேய்ந்துட்டு வருது எண்கள். இப்ப இந்த தேய்ந்து வரக்கூடிய எண்கள் என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப உதாரணத்துக்கு இந்த 2ங்கிற எண் எடுத்துக்கலாமா? 2ங்கிற எண் எடுத்துக்கலாமா? வளர்ந்து வரக்கூடிய எண்ல நான் 2ங்கிற ஒரு எண் எடுத்துக்கிறேன். 2ங்கிற எண் எடுத்து வளர்ந்து வரக்கூடிய ஒரு எண்லயே கூட்டுறேன். என்ன ஆகுது? 2 + 1 எத்தனை வருது? 3. வளர்ந்து வரதுனால 2 + 1 3 ஆயிருச்சு. இதே வளர்ந்து வராம இது முதல் எண்ணோட கூட்டணும் இல்லையா? 2ஐ முதல் எண்ணோட கூட்டணும் இல்ல, இறுதி எண்ணோட கூட்டுறேன். இறுதி எண்ணோட கூட்டும் போது 2 + 8 எத்தனை? 10.
2 + 8 10. இங்க எப்படி நமக்கு கிடைக்குதுன்னு பாருங்க. நம்ம எடுத்த எண் 2 வளரக்கூடிய எண்ல கூட்டினா அதனுடைய எண் சேர்த்து 3ஆ மாறுது. இறுதியா பெரிய எண் தான் 8ங்கிறது. ஆனா பெரிய எண்ணா இருந்தாலும் கூட 8 கூட கூட்டும் போது நமக்கு எத்தனை தான் கிடைக்குது? அது 8 2 10ன்னு சொல்லி வெறும் 1ஆம் நம்பர் கிடைக்குது. 2ல இருந்து 1 மைனஸ் ஆகி கிடைக்குது, 2ல இருந்து பிளஸ் ஆகி 1 கிடைக்குது. புரியுதா விஷயம்? சக்திகளுடைய எண்ணிக்கை இப்படிதான் தீர்மானிக்கப்படுதுன்னு சொல்லி சொல்றேன். சக்திகளுடைய எண்ணிக்கை ஒரு சாதாரண ஒரு எண் எடுத்து அந்த எண்ணை மேலும் கீழுமா கூட்டும் போது வளரக்கூடிய எண்ல கூட்டினா அதனுடைய பங்கு என்ன ஆகுது? ஒரு பங்கு ஜாஸ்தியாகி நமக்கு கிடைச்சது. தேயக்கூடிய கடைசி எண்ல கூட்டினா அதனுடைய ஒரு பங்கு குறைந்து அந்த சக்தி கிடைக்குது. சோ இந்த மாதிரி தான் எண்களை வந்து அமைத்தாங்க. சோ சக்திகள் அப்படிங்கிற விஷயம் 8 தான். எண்களை நீங்க எத்தனை விதமா பிரித்து நீங்க கூட்டி கொண்டு வந்து வந்தாலும் கடைசியா 8 சக்திகள் தான் இருக்கும். 8 எண்கள்ல தான் சுத்தி சுத்தி வரும். இந்த ஆதியும் அந்தமுமா இருக்கக்கூடிய 2 எண்கள், அந்த 0 மற்றும் 9, அதாவது 0 மற்றும் 9, 0 மற்றும் 9, இந்த 2 எண்களும். ஏன்னா இந்த 9ங்கிறது என்ன ஆகும் அப்படின்னா முடிவையும் குறிக்கும், அதே சமயத்துல தொடக்கத்தையும் குறிக்கும். ஆதியும் அதுதான், அந்தமும் அதுதான். ஜீரோவும் அதேதான், பூஜ்ஜியமும் அதேதான், ஆதியும் அதுதான், அந்தமும் அதுதான். அதனாலதான் அது அந்தாதி அப்படின்னு சொல்லக்கூடியது. அந்த 2 எண்களும் பிரபஞ்சத்துல அத்தனையுமே கட்டுப்படுத்தி வைத்திருக்கு. இந்த 8 சக்திகளையும் கட்டுப்படுத்துறது எது? இந்த 2 சக்திகள். இந்த 2 சக்திகள் தான் இந்த 8 சக்திகளையும் கட்டுப்படுத்தி இருக்கு. சோ இந்த இரண்டையும் இந்த 8ஐயும் அறிந்தவன் தான் ஞானி. இந்த 8 சக்திகளையும் இந்த 2 சக்திகளையும் அறிஞ்சிருக்கணும். இப்படித்தான் எழுத்துக்களும் உருவாகுது. இதே விஷயத்திலிருந்து தான் ஒளியும் உருவாகும். எண்ணென்ப என எழுத்தென்ப எண் இப்படிதான். ஏன்னா 8 சக்திகள் தான் இருக்கு உலகத்திலேயே, அதற்கு மேல எந்த சக்திகளும் கிடையாது. 9 அப்படிங்கிறது நவம் அப்படிங்கிறது 0 தான். 0ங்கிற ஒரு சக்தி அது மீண்டும் பிறப்பெடுத்து 9 அப்படிங்கிறதுக்கு அப்புறம் தாண்டி மறுபடியும் 10ன்னு வருதுன்னா அது மறுபடியும் 1 தான் குறிக்கும். ஏன்னா இந்த 0வும் 9 பாருங்க, எல்லாமே இந்த இடத்துல 9 0வை அடிப்படையாக தான் கொண்டிருக்கும். இந்த இடத்துல வரக்கூடிய அத்தனை நம்பரும் 1 தான் அடிப்படையாக கொண்டிருக்கும். இங்க வரக்கூடிய அத்தனை எண்களும் 2 தான். இங்க வரக்கூடியது 3, இங்க வரக்கூடியது 4, இது 5, இது 6, இது 7, இது 8. சோ இப்படி இங்க வரக்கூடிய அத்தனை எண்களுமே 8 அடிப்படையாக தான் கொண்டிருக்கும். இங்க வரக்கூடியது வெறும் 2 தான், இங்க வரக்கூடியது 5 தான், இங்க வரக்கூடியது 6 தான். சோ இப்படிதான் எப்படி சுத்தி வந்தீங்கனாலும் இவ்வளவுதான் எண்களுடைய விஷயம். ஆனால் இங்க வரும்போது மட்டுமே அந்த 0 மற்றும் 9 சொல்லி 2 சக்திகளா பிரியும். 9 அப்படிங்கிற நவம் அப்படிங்கிற ஒரு சக்தியை வந்து புதிய சக்தியா குறிப்பிடுறாங்க. சோ சக்திகள் 8 வகை தான். அந்த 8 வகைகளை ஆட்டுவிக்கக்கூடிய சக்திகள் 2 இருக்கு. அந்த 2 சக்திகளையும் 8 சக்திகளையும் அறிந்தவன் தான் ஞானி. பாருங்க, இது வந்து ஒரு செல் வச்சுக்கலாம். இந்த ஒரு செல் என்ன ஆகுது? இரண்டாக பிளக்குது. 2 நான்காக பிளக்குது. 4 எட்டாக பிளக்குது. இந்த 8 அப்படியே 16 பிளக்கும். இதுதான் என்னது? அந்த 16 அறை. சோ இந்த 2 தான் நான்கா பிளக்குது, 4 எட்டா பிளக்குது, 8 16 பிளக்குது. சோ பாத்தீங்கன்னா தெரியும், 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 16. சோ இப்படிதான் வந்து என்ன ஆகுது, ஒரு செல் பிரிவு வந்து ஏற்படுது. இந்த விஷயத்தை தான் thirumoolar என்ன பண்ணுவாரு, தன்னுடைய எந்திரத்துல முன்வைப்பார். இதே விஷயம் தான் என்ன ஆகுது, நம்ம ஜாதக கட்டத்திலையும் யூஸ் பண்றோம். ஜாதக கட்டத்திலையும் என்ன யூஸ் பண்றோம்? இதே தான் யூஸ் பண்றோம்.
ஐயா, அங்க 12ல
12 தாங்க சார் இருக்கு அதுல.
அதுதான் வெளியே 8, இங்க பாருங்க, இங்க பாருங்க, 8 4
ஆமாங்க சார், எட்டாவது ராசி அதே ராசியா வருது சார்.
12.
12. அந்த 12 அறையில 8 அறை வேறு, 4 அறை வேறு. அது அந்த துருவ அத்துருவ கணிதம் எல்லாம் கொஞ்சம் நமக்கு ஓரளவுக்கு புரிந்திருந்தால்தான் அதை நம்ம எடுக்க முடியும். ஆக மொத்தத்துல சக்திகள் 8 தான். சக்திகள்லாம் என்ன? சக்திகள்லாம் என்ன ஏற்கனவே சொல்லியிருக்கேன்.
ஆற்றல்.
அந்த ஆற்றலே 8 வகை தான். ஆற்றலுங்கிறதான என்ன? எண்கள் என்ன? ஆற்றல் தானே, எடை தானே. எண்களை எதற்காக பயன்படுத்துறோம்? எடைக்காகவும் ஆற்றலுக்காகவும் அந்த மாதிரி இடத்துல தானே பயன்படுத்துறோம்.
அந்த ஆற்றலை குறிக்கிறது, அந்த ஆற்றல் ஹார்ஸ் பவர் குறிக்கிறது கூட எண்களை தான் பயன்படுத்துறோம்.
சோ எல்லா இடத்துலயுமே வந்து ஆற்றலை குறிப்பிடுவதற்கு எண்களை பயன்படுத்துறோம். அப்ப அந்த எண்கள் அப்படிங்கிறதே ஆற்றல் தான். எண்கள்ங்கிறது சக்தி. அந்த எண்கள் எப்படி அமர்ந்திருக்கிறதுன்னு பாத்தீங்கன்னா 8 விதமான சக்திகளா பிரிஞ்சிருக்கும். ஆனால் இந்த 8 விதமான சக்திகளும் தனித்து செயல்படுமா அப்படின்னா தனித்து செயல்படாது. அதை கட்டுப்படுத்த தான் எண் விதமான சிவம் தேவைப்படுது. அதனாலதான் எண் முகத்தான் எண் குணத்தான் அப்படின்னு திருவள்ளுவர் சொல்றதும் thirumoolar சொல்றதும். அப்ப அந்த எண் திசையிலையும் என்ன ஆகுது? சிவமும் சேர்ந்து மொத்தம் 16 அக்கரங்கள் உருவாகுது. 16 அக்ஷரங்கள். உயிரெழுத்து எத்தனைன்னு கேட்டா என்ன சொல்லுவாங்க பழைய காலத்துல? 16. அகத்தியர் பாடலெல்லாம் படிக்கும் போது உயிர் 16 அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லுவாங்க. ஆக மொத்தத்துல சக்தியினுடைய வகை எத்தனை? 8 தான். ஏன்னா நீங்க எங்க கூப்பிட்டு போனாலும் சக்தி ஒரு இடத்துல வந்து நின்றும்.
சக்தி இந்த 8 சக்திகளுக்கெல்லாம் எல்லாமே அடங்கிருன்னு சொல்ல வரேன். இங்க எப்படி குறிப்பிட்டாலும் இந்த 8 சக்திகளுக்குள்ளார அது அடங்கிரும். இந்த 8 சக்திகள்ல தேயக்கூடிய சக்தியில கூட்டினீங்கன்னா அது தேய்ந்துரும், வளரக்கூடிய சக்தியில கூட்டினீங்கன்னா வளர்ந்துரும். தேய்பிறை, நம்ம வளர்பிறைன்னு சொல்லக்கூடியது கூட நம்ம ஆரம்பத்துல பண்ணியிருக்கோம் இல்லையா? இப்போ கிருஷ்ணன் அஷ்டமி
சார் இதே கணக்கு தான் அதுலயும் வரும் இல்லைங்களா சார்? நவமி அப்புறம் தசமி அப்படிங்கிற ஃபர்ஸ்ட் அதே கணக்கு வரும் இல்லைங்களா சார்?
இல்ல, அதாவது வந்து பாத்தீங்கன்னா இது பகல் பொழுது பூமியினுடைய, இது இரவு பொழுது.
Okay sir.
இது பூமியினுடைய பகல் பொழுது, இது பூமியினுடைய இரவு பொழுது. இப்போ அமாவாசை ரொம்ப வீரியமா இருக்கக்கூடிய நேரம் அப்படிங்கிறது உச்சியில தான் சூரியன் அதிக பவரா இருக்குது. சூரியன் ஃபுல்லா மறைக்கணும் இல்ல, சூரியனும் சந்திரனும் நேரா சேரணும் இல்ல, சூரியனும் சந்திரனும் நேரா சேர்றதுங்கிறது உச்சியில தான் நடக்கும். அப்ப இதுதான் அமாவாசை நேரம், அதாவது பகல் பொழுது. இது பகல் பொழுது, அதாவது உச்சி பொழுது, நண்பகல் பொழுதுன்னு வச்சுக்கலாம். இந்த நண்பகல் பொழுதுதான் அமாவாசை நேரம் உதிக்கும். அதே மாதிரி இங்கு நடுநிசி, அதாவது நடு இரவு காலத்துலதான் பௌர்ணமியினுடைய வீரியம் கரெக்டா இருக்கும், சரியா? அதாவது இங்குதான் அமாவாசை முடிந்து என்ன ஆகுது, வளர்பிறை ஆரம்பிக்குது. இங்கு பௌர்ணமி முடிந்து தேய்பிறை ஆரம்பிக்குது. இந்த இரண்டும் சந்திக்கக்கூடிய நாள் எதுன்னு பாத்தீங்கன்னா, பூமியில வரக்கூடிய நாள் எதுன்னு பாத்தீங்கன்னா அஷ்டமியா இருக்கும். இந்த அஷ்டமியில தான் என்ன ஆகுது, பகல் பொழுது ஆரம்பிக்குது. அதனாலதான் கிருஷ்ணனுடைய பட்சம்னு சொல்லுவாங்க. கிருஷ்ணபக்ஷம் அப்படிங்கிறது கரு பக்கம். கிருஷ்ணபக்ஷங்கிறது வேற ஒண்ணும் இல்ல, கரு பக்கம், அதாவது கரு சனம். கரு சனம், சனம்னா என்ன? பொழுது. சனம்னா பொழுது, கணம்னா பொழுது. அதாவது இந்த க்ஷணம் அப்படிங்கிறது தான் என்ன ஆகுது, ஒரு இடத்துல சனமாவும் ஒரு இடத்துல கணமாவும் மாறுது. வார்த்தை புரியுதா? கருக்ஷணம், க்ஷணம், அந்த க்ஷா அப்படின்னு சொல்லி சொல்லுவோம்ல ஒரு வார்த்தை, காமாட்சி, மீனாட்சி, அந்த க்ஷா சொல்லுவோம்ல, அந்த க்ஷா, அந்த க்ஷாங்கிறது தான் ஒரு இடத்துல இக்கு மட்டும் ஒழிச்சு அந்த சகரத்தை விட்டுருவோம், ஒரு இடத்துல இச்சு மட்டும் ஒழிச்சு இந்த ககரத்தை விட்டுருவோம். புரியுதா? அந்த க்ஷாங்கிற எழுத்து தான் ஒரு சில இடங்கள்ல காணு ஒழிக்கும், ஒரு சில இடங்கள்ல சாணு ஒழிக்கும். அது எந்த இடம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போ கருஷணம் அப்படின்னா என்ன? சனம்னா பொழுதுதான். இதே இதுதான் நம்ம வேற மாதிரி இடத்துல ஒரு இடத்துல உச்சரிப்போம். எந்த இடத்துல? கருகணம், கிரகணம், கரு கணம், கிரகணம், கிரகணம். சரி, அந்த மாதிரி கணம் அப்படிங்கிற வார்த்தை, அதாவது கருகணம். கருகணம்னா என்ன? கருமையான கணம் வந்து வானத்துல ஏற்படுத்துது, கரெக்டா? அதாவது இருள் வந்து சூழுது, கருமையான கணம், கருமையான ஒரு பொழுது, அதான் கருகணம். அது கருஷணம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆக்சுவலா அது கிருஷ்ணம், கருஷணம், கிருஷ்ணபக்ஷம். சரியா? சோ அந்த அஷ்டமி, அந்த தேய்பிறை அஷ்டமி தான் இது. அதாவது தேய்பிறை. தேய்பிறைனா என்ன? தீப்பிறை. தீ கட்ட போகும்போது தான் என்ன ஆகுது? பிறை.
தீக்கிட்ட போகும்போது தான் பிறையினுடைய தன்மையை முழுமையா இழக்குது. தேய்பிறை, தைப்பிறை, தீப்பிறை. இங்கிருந்து அப்படியே கம்மியாய் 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 இந்த தீயில போகும்போது முழுமையா தன்னை இழந்துருது நிலா. உச்சியில சூரியன் நிற்கும் போது நிலா இங்க நின்னுச்சுன்னா நிலாவுடைய தன்மை முழுமையா நமக்கு தெரியாது. ஏன்னா தீயில முழுமையா மறைஞ்சிருது. அதுதான் தீப்பிறை. தீப்பிறைங்கிறது தான் தேய்பிறை. தீயும் தேயும் ஒண்ணுதான், இரண்டுமே ஒண்ணுதான். சோ அந்த தேய்பிறை அஷ்டமி நாள்ல தான் என்ன ஆகுது? பூமியினுடைய தொடக்கம் துவங்குது. தேய்பிறை அஷ்டமி நாள்ல தான் பூமியினுடைய தொடக்கம் துவங்குது. அதற்காக தான் தேய்பிறை அஷ்டமியை முன்னாடி கொண்டு வந்தாங்க. அது கிருஷ்ணபக்ஷம்னு சொல்லி சொன்னாங்க. கிருஷ்ணனுடைய பிறந்த நாள்னு சொல்லி சொன்னாங்க. தீக்குள்ள போட்ட பொருள் என்ன ஆகும்? ஒண்ணு இல்லாம போயிடும். சோ அந்த அஷ்டமி என்ன ஆகும்?
ஆமாங்க சார்.
தீக்குள்ள போட்ட அஷ்டமி என்ன ஆயிரும்?
ஆமாங்க சார்.
அதாவது தீக்குள்ள போடக்கூடிய எட்டாவது பிறைக்கு மேல ரொம்ப பக்கத்துல போகுது.
சார் ஆனா இல்லைங்க சார்.
எட்டாவது பிறைக்கு மேல நமக்கு வெளிச்சம் வருது இல்லையா? வெளிச்சம்ங்கிறதே தீ தானே, தீ தானே வெளியே வருது. சூரியனுங்கிறது யாரு?
ஆமாங்க சார்.
தீ, தீ பிளம்பு. சூரியன் தீ பிளம்பு என்ன ஆகுது? வெளியே வருது. அந்த வெளியே வர்றது கூட நிலா வந்தா அது என்னது? தீப்பிறை, தேய்பிறை. கிரகங்களுடைய வரிசை என்னது? சூரியன், புதன், வெள்ளி, பூமி, செவ்வாய், குரு, அதாவது வியாழன், சனி. சரியா? அதாவது ரொட்டேஷனை பொறுத்தளவு இப்படி பாத்தீங்கன்னா சூரியனுக்கு அப்புறம் என்னது? சனிதான். சோ இங்க சனி எழுதிக்கலாம். சனிக்கு அப்புறம் என்னது? இங்க சூரியன் தான்.
இந்த சைடு இருக்குங்க சார், கிளம்பு இருக்குங்க சார் சைடு.
இங்க பாருங்க, சூரியன், இப்ப சூரியன், புதன், வெள்ளி, செவ்வாய், குரு, சனின்னு வட்டமா போட்டீங்கன்னா என்ன ஆகுது? வட்டத்துல சனிக்கு அப்புறம் சூரியன் தானே வருது. மறுபடியும் சூரியனுக்கு முன்னாடி சனிதான் வருது. வட்டமா போட்டீங்கன்னா அது உங்களுக்கு அந்த விஷயம் புரியும். இதனுடைய அடிப்படையில தான் என்ன பண்ணாங்க? கிரகங்களுடைய உச்ச நீச்சம் எடுத்தாங்க. எப்படின்னா அந்த வளர்பிறை தேய்பிறை மாதிரி ஒரே பக்கம் தான் சுத்தும் இப்படி, ஆனால் நேர் ஆப்போசிட் இடமா மாறும்போது நேர் ஆப்போசிட்டா மாறிடும். இப்போ வெள்ளி இருக்கிற இடத்துல புதனுக்கு வேலையே இல்லை, சரியா? வெள்ளி உச்சமாகிற இடத்துல புதனுக்கு நீச்சம்னு சொல்லி கொடுத்திருப்பாங்க. அதே சமயம் சூரியன் உச்சமாகிற இடத்துல சனிக்கு நீச்சம் கொடுத்திருப்பாங்க. சனிக்கு உச்சம் இருக்கிற இடத்துல சூரியனுக்கு நீச்சம் கொடுத்திருப்பாங்க. அதே விஷயம்தான் புதன் உச்சமாகிற இடத்துல வெள்ளியும், வெள்ளி உச்சமாகிற இடத்துல புதனும் உச்ச நீச்சம் கொடுத்திருப்பாங்க. அதே விஷயம் வியாழன் உச்சமாகிற இடத்துல செவ்வாயும், செவ்வாய் உச்சமாகிற இடத்துல குருவும் உச்ச நீச்சம் கொடுத்திருப்பாங்க. ஏன் அப்படின்னா ஏற்கனவே என்ன சொல்லியிருக்கேன் நானு, ஒரு கிரகம் பக்கத்தில் இருக்கக்கூடிய கிரகத்தை எதிர்த்து தான் வாழும். ஈர்த்து வாழ்ந்துச்சுன்னா என்ன ஆயிரும்? ஒன்னோட ஒன்னா மோதி வெடிச்சிரும். ஒரு கிரகம் வந்து அருகில் இருக்கக்கூடிய கிரகத்தை என்ன பண்ணும்? முற்றிலுமா எதிர்க்கணும். எதிர்த்தால் தான் வாழ முடியும். ஈர்த்துருச்சுன்னா என்ன ஆயிரும்?
வெடிச்சிரும். இப்ப நம்ம ஸ்பீடா ஒரு பால் சுத்தி விடுறோம், பக்கத்துல வேற ஏதாவது சுத்தினாவே என்ன ஆயிரும்? இந்த சுத்தக்கூடிய வேகத்துல அது தள்ளி போயிரும். எதிர்க்கும் அல்லவா? அது தள்ளி போகும். இதனுடைய வேகத்துல அது தள்ளி போகும். அப்ப இரண்டுமே வேறு வேறு சக்தி, இரண்டுமே எதிரெதிர் சக்தி. ஒற்றை துருவங்கள், ஆனால் எதிரெதிர் சக்தி. ஒற்றை துருவங்கள் என்ன ஆகும்? ஒன்னோட ஒண்ணு எப்பொழுதுமே
எதிர்க்குங்க சார், ஒற்றை துருவம் எதிர்க்குங்க சார்.
எதிர்க்கும். ஒற்றை துருவங்கள் ஒன்றை ஒன்று எதிர்க்கும். ரெண்டுமே ஒரே துருவம் தான், ஆனா எதிர்க்கும். இதே மாற்று துருவமா இருந்தா என்ன பண்ணிடுறது? ஒன்றை ஒன்று ஈர்த்து வெடிச்சிரும். ரெண்டு இடிச்சதுன்னா கீழே விழுந்துரும்ல. சரி, அப்ப ஒன்றை ஒன்று எதிர்க்கணும். இன்னொன்னு, இந்த ஆங்கில தேதி, அதாவது பிறந்த தேதியில இன்னைக்கு வந்து என்ன பண்றோம் நம்ம? என்ன பண்றாங்க? ஆங்கில தேதியில numerolgy பாக்குறேன்னு சொல்லிட்டு பாக்குறோம். சரியா? சோ ஆங்கில தேதிங்கிறதே தமிழினுடைய திகதி தான், திதி தான் தேதியா மாறுச்சு. அப்ப தமிழ் தேதி பிரகாரம், தமிழ் திகதி பிரகாரம் எண் கணிதம் பார்க்கணுமா அல்ல ஆங்கில தேதி பிரகாரம் எண் கணிதம் பார்க்கணுமா? ஆனா ஆங்கில தேதியை வைத்துட்டு அதற்கு ஒரு லெட்டர் வச்சுட்டு என்ன பண்றாங்க? இன்னைக்கு திதியை வச்சு கணக்கு பண்றாங்க, தேதியை வச்சு numerolgy சொல்றேன்னு பண்றாங்க. உண்மையில அது முற்றிலுமே தவறு. எண் கணிதமே என்னது? தமிழனுடைய எண் கணிதம் தான். அதாவது 8 சக்திகள் தான். 8 சக்திகள் தான் அந்த எண் கணிதத்துக்குள்ளார இருக்கக்கூடிய ரகசியமே. ஆனால் அதை நம்ம புரிஞ்சுக்காம நம்ம என்ன பண்றோம்? numerolgy பாக்குறங்கிற பேர்ல ஆங்கில தேதி எடுத்துட்டு இருக்கோம். உண்மையில் தமிழ் திகதி தான், தமிழ் தேதி தான் அது. இதுதான் அடிப்படை. இந்த அடிப்படை தான் அத்தனைக்குமே. பிரபஞ்ச உருவாக்கமாகட்டும், தந்திர ரகசியங்கள்னு சொல்லி சொல்றோம்ல, அந்த மாதிரி விஷயமாகட்டும், சயின்டிபிக்ல பார்த்தா மிகப்பெரிய சூட்சுமமாகட்டும், உடலியல் தத்துவங்கள்லேயாகட்டும், இந்த பிரபஞ்சத்தினுடைய அண்டபிண்ட வெடிப்பு ஆகட்டும், எல்லாத்துக்குமே இதுதான் ஃபார்முலா, பேசிக் ஃபார்முலா. 1 2 ஆகும், 2 4 ஆகும், 4 8 ஆகும், 8 16 ஆகும், 16 32, 32 64 எல்லாம் ஆகும். ஆனால் அந்த 8 சக்தியோட நின்றும். சக்திகள் 8 தான். அதற்கு மேல எத்தனை போனாலும் மறுபடியும் அந்த 8க்குள்ளாயே வந்துடும். சக்திகளுடைய வகை 8, ஒவ்வொன்றும் ஒவ்வொரு வேலையை செய்யும். அந்த அணுப்பிளவு படிச்சீங்கன்னா தெரியும். அணுப்பிளவுல ஒவ்வொரு சக்தி வெளிப்படும் போதும் ஒவ்வொன்றை செய்யுமே தவிர ஒரே வேலையை எல்லாமே செய்யாது. ஒரே வேலையை எந்த சக்தியும் செய்யாது. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு வேலையை தான் செய்யும். அதைத்தான் சக்தியினுடைய 8 ஸ்வரூபம், 8 பணிகள்னு சொல்லி சொல்றோம். இதுலதான் என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த 4ம் இந்த 1ம் சேர்ந்துதான் என்ன ஆகுது? பஞ்சபூதங்கள்னு சொல்லி சொல்றோம். இந்த 4ல இந்த 2ம் சேர்ந்து 1, இந்த 2ம் சேர்ந்து 1, இந்த 2ம் சேர்ந்த 1, அதே மாதிரி இந்த 2ம் சேர்ந்த 1. இந்த 8 + 1 தான் 9 சக்திகள்னு சொல்லி சொல்றோம். இந்த 4, 1 2 3 4, 4 விதமான சக்திகளும் நடுவில் இருக்கக்கூடிய ஒரு சக்தியும் சேர்ந்துதான் சிவனுக்கே ஆரம்பத்துல என்ன சொல்லியிருக்காங்க?
5 தலைகள்ல ஒரு தலை நடுவுலையும் 4 தலைகள் என்ன இருக்கும், சுற்றியும் அமைந்திருக்கும். அதனாலதான் சிவனை வந்து என்ன சொல்றாங்க, 5 பூதங்கள், 5 தத்துவங்கள், பஞ்சாட்சரம் அப்படிங்கறதெல்லாம் அடக்குறாங்க சிவனை. அதே சமயத்துல சக்தியை 9ஆ பிரிக்கிறாங்க. 9ஆ பிரிக்கக்கூடிய காரணம் அதுதான். ஏன்னா இந்த 8 சக்தியும் சேர்ந்து இங்க நடுவில் இருக்கக்கூடிய ஒரு சக்தி, அதாவது 2 சக்தி தான் அது. இருப்பினும் அவர்கள் ஒரு சக்தியாக பாவித்து என்ன பண்றாங்க, 8 9 9ஆ எடுத்துக்கிறாங்க. இந்த 8 சக்திகளும் நடுவில் இருக்கக்கூடிய ஒரு சக்தியும் 9. நவாட்சரம், நவாக்கரி. இது 4, இது 4 + 1 5. சோ பஞ்சாட்சரம். இது 8, 8 + 1 நவாட்சரம், நவாட்சரி. அதே மாதிரி இந்த 8ம் இங்க இருக்கக்கூடிய 2 சக்திகளும் சேர்ந்துதான் 8 2 சேர்க்கை. 2 விதமான சக்தி அந்த 8 2 சேர்க்கை. அது அல்லாமல் இந்த 2 4 4 2 6 இந்த சித்தர்கள் கூடக்கூடிய அந்த எண்களை எல்லாம் எடுத்து பாத்தீங்கன்னா இப்படிதான் இருக்கும். இந்த 4 2 6 இருக்கும். உள்ள உள்ள நமக்கு தெரிந்த 6 வரைய முடியாது, ஆனா உள்ள 6 கோணம் இருக்கும். அதுல 2 நாளையும் சேர்த்தீங்கன்னா 6 கோணம் இருக்கும் அங்க. அதே மாதிரி அடுத்தது 8 4 12. வெளியில புறக்கோணம் வந்து 8ன்னு சொல்லி கொடுத்திருப்பார் thirumoolar. திருமூலருடைய thirumanthiramaalai படிச்சீங்கன்னா உங்களுக்கு ஒரு வேளை புரியலாம். இந்த 16 எழுத்து, இந்த 16 எழுத்து தான் உயிர் நம்ம சொல்லக்கூடிய எழுத்துக்கள், அதுல வரக்கூடியது. சோ இந்த மாதிரி தான் அக்ஷரங்களுடைய பிறப்பும். 6 எழுத்து மந்திரங்கிறது இதுதான், அஷ்டாட்சரங்கிறது இதுதான். 6 எழுத்து மந்திரம், அஷ்டாட்சரம், இது கூட ஒரு எழுத்து சேரும்போது பஞ்சாட்சரம், இது கூட ஒரு எழுத்து சேரும்போது நவாட்சரம், நவாக்கரி மந்திரம். இப்படிதான் உருவாகுது அக்ஷரம் எல்லாம்.